Welcome to ShivaAshwini lifestyle.
So இன்றைக்கி அம்மா வீட்டிலேருந்து வந்த மறுநாள் இது. காலையில் நேற்றே வச்சு சாதம் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். ஸோ கஞ்சி குடிக்க போகிறேன். கஞ்சிக்கு என்ன தொட்டுக்க சைட் டிஷ்னு பார்க்கலாம் வாங்க. மாங்காய் தான், இன்ஸ்டன்ட் ஊறுகாய் தான் பண்ண போகிறேன். சூப்பராக இருக்கும் இது. அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த மாங்காய் இது. கொஞ்சோண்டு ஒரு 100%க்கு இது ஒரு 2% தான் புளிப்பு இருக்கும். சூப்பராக இருக்கும் இது. ஸோ இன்ஸ்டன்ட் ஊறுகாய் பண்ண போகிறேன், வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு அது நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச மாங்காய் வந்து சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு 5 நிமிஷம். அது பாருங்க, நான் எது போட்டாலும் ஒன்று முழுசாகவே போட்டுடுறேன், நீங்கள் அந்த மாதிரி போடாதீங்க. ஸோ ஒரு 5 நிமிஷம் அப்படியே வதக்கி விடுவோம்.
மாங்காய் ஊறுகாய் காலையிலே எதுக்கு பண்ணுறேன் அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை. என்னென்னா, கஞ்சி குடிக்க போகிறோம் இன்றைக்கி. ரொம்ப நாள் ஆச்சு கஞ்சி குடிச்சு. எனக்கு வந்து வெயில் நாள் வந்தாலே நான் வந்து கஞ்சி செஞ்சு வச்சுருவேன், இல்லை களி செஞ்சு வச்சுருவேன். களி செய்ய முடியல, அதனால இன்றைக்கி கஞ்சி, நேற்று வடித்த கஞ்சி, அதுக்கப்புறம் அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து மாங்காய் இருந்தது, அம்மா வீட்டிலேருந்து எடுத்து வந்த மாங்காய். அந்த மாங்காவும் கஞ்சியும் தான் இன்றைக்கி. இது வந்து பௌர்ணமி அன்னைக்கு எடுத்த வீடியோ, திங்கக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ இது.
கஞ்சி குடிச்சிட்டு இருக்கேன். என்ன கஞ்சிப்பா இது?
அன்னைக்கு காலையிலே வந்து நாங்கள் டிஃபன் எதுவும் பண்ணல, ரெண்டு பேரும் நானும் பையனுமே சேர்ந்து கஞ்சி குடிச்சாச்சு.
மோர் கஞ்சி. மோர் கஞ்சா? இந்த தண்ணி ஃபுல்லாக குடிச்சு முடிச்சிருவியா?
அவர் மோர் கஞ்சியும் நான் வந்து நார்மல் கஞ்சியும்.
ஓகே.
நம்மளுக்கு தயிர் ஆகாதா, அதனால நார்மல் கஞ்சி.
ஸோ என்னோட பிரேக்ஃபாஸ்ட் சில்லுன்னு கஞ்சியும் சுல்லுன்னு மாங்காய் ஊறுகாவும் தான்.
நாங்கள் எப்பயுமே சம்மர் ஆனால் எங்கள் வீட்டில் சண்டேஸ் எப்போ எந்த சண்டே வந்தாலும் சம்மரில் கஞ்சி தான் எங்கள் வீட்டில்.
அடிக்கிற வெயிலுக்கு கஞ்சி.
இது வந்து நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்ததுனால உடம்பெல்லாம் ரொம்ப ஹீட்டாக இருந்தது. அதனால இன்றைக்கி கஞ்சி குடிக்கலான்னு ரெண்டு பேருமே கஞ்சி குடித்தோம். இன்னொன்று, இன்றைக்கி பௌர்ணமி.
அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக சில்லுன்னு கஞ்சி குடிங்க, உடம்பு ரொம்ப சில்லுன்னு ஹீட்டெல்லாம் குறைச்சி உடம்பு சில்லுன்னு ஆக்கும்.
இன்றைக்கி பௌர்ணமி அன்னைக்கு வந்து பூஜை வீட்லேயும் பண்ணுவோம். இன்னொன்று கோயிலுக்கு போகலான்னு, எந்த கோயிலுக்கு போகலான்னு சொல்லி நம்ம யோசிக்கிறத விட நம்ம கடவுளே யோசிச்சிடுறாரு.
ஸோ நான் வந்து இந்த வெயிலுக்கு வந்து கஞ்சி தான் குடிப்பேன்.
அவர் வந்து இந்த கோயில் தான் வரணும்னு சொல்லி அவரே முடிவு பண்ணிட்டாரு.
கஞ்சி தண்ணிலே குடிச்சிடுவேன். தண்ணி வந்து குடித்தா உடம்பு அப்படியே கூலிங்காக இருக்கும்.
அதனால் சரி ஓகே அந்த கோயிலுக்கு போயிடலான்னு முடிவு பண்ணியாச்சு.
ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் கஞ்சி
எந்த கோயில்னு பின்னாடி வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்க அந்த கோயிலை சுற்றினா கண்டிப்பாக அந்த கோயில் போய் பாருங்கள்.
கஞ்சியும் கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா ஆஹா அமிர்தமாக இருக்கும்.
சரியான கூட்டங்க அந்த கோயிலில். ரொம்பவே இன்றைக்கி வந்து சந்தோஷமாக அப்படியே ஹரிபரியாக கிளம்பியாச்சு. இன்றைக்கி பௌர்ணமி கோயிலுக்கு போனோம் அப்படின்னு. அப்படியே கஞ்சியை குடிச்சு ரெண்டு பேரும் வந்து நல்லா விளையாடிட்டு பேசிட்டு கஞ்சியை குடிச்சிட்டு துணியை மிஷினில் போட்டுட்டு அப்படியே ஒரு குட்டி தூக்கம் போட்டாச்சு. நல்லா தூங்கி எழுந்தாச்சு ஊர்லேருந்து வந்ததுக்கு. அதுக்கும் தூங்கி எழுந்திரிச்சிட்டு நம்மளோட உடம்பும் நம்மளோட தலைக்கு மேலே இருக்கு இல்லையா கனகரேல்னு முடி, அதுவும் வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகியிருந்தது. அந்த டேமேஜ் ஆனதை ரிப்பேர் தான் பண்ண போகிறேன். ஸோ ஃபேஸ்க்கு எப்பவும் போல் கடலை மாவு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக தக்காளி ஜூஸ் போட்டு ஃபேஸ் பேக்கும், தலைக்கு வந்து வெறும் ஆலோவேரா தான் போட போகிறேன். தலைமுடி வந்து தேங்காய் நார் மாதிரி நார் நாராக போச்சு. தேங்காய் நார் எப்படி இருக்கும், கொஞ்சம் கூட சத்தே இல்லாமல் அந்த மாதிரி ஆயிடுச்சு என்னோடய தலைமுடி. பார்த்தா தெரியாது, ஆனால் டச் பண்ணி பார்த்தா தெரியும், அந்தளவுக்கு வந்து ஸ்ட்ரென்த்லெஸ்ஸாக ஆயிடுச்சு. ஸோ அதுவும் அதோட ஃபேஸ் பேக்கும் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ ஃபேஸ் பேக் போட்டுட்டு இப்போ எங்கே போகிறேன்னா கடைக்கு தான் போக போகிறேன். இன்றைக்கி என்னென்னா பௌர்ணமி இல்லையா, அதனால வந்து ரொம்ப நாள் நம்ம அம்மா வீட்டில் இருந்ததுனால வீட்டில் பூஜை சாமான்லாம் கொஞ்சம் மிஸ்ஸிங் ஆகுது. அதனால பூஜை சாமான் அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வர வேலை. அதுக்கு முன்னாடி வந்து குளித்து முடிச்சுட்டு நம்மளோட ஃபேஸையும் தலையும் வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணிவிட்டு கடைக்கு போகலான்ட்டு தான். பௌர்ணமினாலே நம்ம வந்து சித்ரா பௌர்ணமி சித்திரகுப்தருக்கு கும்பிடணும். நம்ம பண்ண பாவமெல்லாம் இந்த வருஷத்தோட சரியாயிட்டு சித்ரா பௌர்ணமிக்கு அடுத்த நாள்லேருந்து நம்மளுக்கு வந்து புண்ணிய கணக்காக எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிடுவாங்க. அப்படி இல்லை, நம்ம இதுக்கப்புறம் எந்த பாவமும் பண்ணக்கூடாது. யாராவது நமக்கு வந்து கெடுதல் பண்ணுறாங்கன்னா நீ நல்லாவே இருக்க மாட்ட, நாசமாக போயிடுவ, நீ அப்படி போயிடுவ இப்படி போயிடுவேன்னு சொல்லாமல் பரவாயில்ல விடு நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிற எண்ணத்தை வந்து உருவாக்குவார் அப்படின்னு வந்து நம்ம தேச மங்கையர்க்கரசி அவங்க சொல்லி நான் பார்த்தேன் வீடியோவை. ஸோ அதுதான் உண்மையாகவே நம்மளுக்கு வந்து எவ்வளோ பாவம் பண்ணுறோம் எவ்வளோ புண்ணியம் பண்ணுறோங்கிறத விட நம்ம என்ன வந்து மற்றவங்களுக்கு நம்ம செய்கிறோம், அவங்க நம்மளுக்கு என்ன செஞ்சாலும் நம்ம என்ன திருப்பி அவங்களுக்கு கொடுக்குறோங்கிறது தான் பாவம் புண்ணியம்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் இன்றைக்கி அப்படி தான் வந்து நான் என்னோட எண்ணம் எப்போயுமே அப்படி தான் இருக்கும். யார் என்ன நமக்கு பண்ணாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நான் நினச்சிட்டு போயிடுவேன். அதுதான் என்னை வந்து என்னையும் என் குடும்பத்தையும் இப்போ வர காப்பாற்றிட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து தலைக்கு வந்து ஆலோவேரா ஜெல் போட போகிறேன். அந்த ஜெல்லை தலையில் தடவி முடிக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டேன். அது கொல கொலா கொல கொலான்னு இருந்துட்டு அது ஒரு பக்கம் ஊற்றுது, நான் ஒரு பக்கம் ஊற்றி தேய்ச்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து எல்லோரும் நோட்டு வச்சு கும்பிடுறது வழக்கமாக சொல்கிறாங்க. நான் எந்த நோட்டு பெண்ணும் வச்சு கும்பிட மாட்டேன். நமக்கு இருக்க பாவ புண்ணிய கணக்கே போதும். இதுக்கப்புறம் வந்து நம்ம பாவம் பண்ண மாட்டோம். தெரியாமல் பண்ணுறதை விட தெரியாமல் பண்ணிடுவோம். ஆனால் தெரிஞ்சு நான் இதுவரை எதுவும் பண்ணதில்லை. அதனால நான் நோட்டு புக்கெல்லாம் வச்சு கும்பிடுற பழக்கம் கிடையாது. நார்மலாக என்னால் எது முடியுதோ அதை மட்டும்தான் வச்சு கும்பிடுவேன். நீங்கள் எப்படி கும்பிடுவீங்க சித்ரா பௌர்ணமிக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரியலன்னா நான் உங்களை பார்த்து கற்றுக்கிட்டு அது மாதிரி கும்பிடுறேன். நான் எப்போயுமே இப்படி தான் கும்பிடுவேன். சிவனை போய் கும்பிட்டுட்டு வருவேன். அப்படி முடியலையா பெருமாளை கும்பிடுவேன். இது ரெண்டுமே போய் கோயிலுக்கு போய் கும்பிட முடியலையா வீட்லேயே இருக்காங்க சிவனும் பெருமாளும், அவங்கள கும்பிட்டுடுவேன். லக்ஷ்மியை கும்பிட சொல்கிறாங்க, அப்புறம் வந்து சத்யநாராயண பூஜை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. நம்மளால் எது முடியுமோ அது மட்டும்தாங்க நம்ம பண்ணணும். நம்ம இல்லை இவங்க சொல்கிறாங்க யூடியூப்பில் அதை பண்ணணும் இதை பண்ணணும், அது மாதிரி நம்ம வந்து நம்மளால் முடியாததை நம்ம ஓடி போய் தேடி போய் கும்பிட வேண்டாம். நம்மளால் எது முடியுதோ அதை பண்ணலாம். ஸோ அதே மாதிரி தான் இன்னைக்கு என்னால் முடிஞ்சதை நான் பண்ண போகிறேன். குளிச்சு எல்லா பேக்கும் தலை மூஞ்சி எல்லாம் போட்டுட்டு வீடெல்லாம் அப்படியே நாஸ்தியாக கிடந்ததா அதெல்லாம் பெருக்கி கூட்டி முடித்து போயிட்டு இப்போ ஃபேஸ் பேக்கு ஹேர் பேக் எல்லாம் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே ஊற வச்சு குளிச்சு முடிச்சுட்டு வரப்போகிறேன். குளிச்சு முடிச்சுட்டு வந்து நிறைய வேலைகள் இருக்குது. அப்படியே ஹரிபரியாக வேலையெல்லாம் முடிக்கணும். இதில் இதை விட வந்து நான் ஒரு வீடியோ எடுத்து முடிச்சுட்டு ஆஸ் அ யூடியூபராக சொல்லலாமான்னு தெரியல. ஆமாம், நான் யூடியூபர் தான். வீடியோ எடுத்து முடிச்சுட்டு அந்த வீடியோவுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது எவ்வளோ கஷ்டங்க. என்ன மாதிரி இப்போ தான் நீங்கள் சின்ன யூடியூபராக இருக்கீங்களா, அந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது எவ்வளோ கஷ்டம்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நானுமே அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்கேன். லைவ்லேயே வந்து வாய்ஸை கொடுத்து என்னால் வீடியோ எடுக்க முடியல.
இதுக்கப்புறம் வந்து நான் ட்ரை பண்ணலான் இருக்கேன். ஏன்னா வந்து நம்மளால் வாய்ஸ் ஓவர் கொடுக்க அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. என்னடா இது வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது, நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது தான் பக்கத்தில் வேணும்னே ஹார்ன் அடிப்பாங்க, வேணும்னே பஸ்ஸு போவோம், ஆட்டோ போவோம், அப்போ தான் டங்கு டிங்குன்னு போட்டு பில்டு பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னொன்று வந்து சோம்பேறியாக இருக்குது வாய்ஸ் ஓவர் கொடுக்க. இப்போ போய் குளித்து முடிச்சுட்டு மத்தியானம் டின்னர் சாப்பிட போகிறேன்.
சுட சுட சாம்பார்.
ஈவினிங் இது ஈவினிங் ஒரு 6 o'clock போல் வந்து சரியான மழை. ஒரு 5 o'clockலேருந்து செம்ம மழை, காற்று மழை. அதில் எங்கே நம்ம கோயில் போக முடியுமோ என்னவோன்னு டவுட்டாகவே இருந்தது. ஒரு வேளை மழை வரல. ஒரு 6 o'clock போல் வந்து வாசல்லையே வந்து 2 விளக்கு வச்சு நல்லெண்ணெய் தீபம் போட்டுட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே போயிட்டு தீபம் ஏற்றிட்டு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணதுக்கும் என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வர்றதுக்கும் கரெக்டாக இருந்தது. அவங்களுமே வந்து அவங்க வரும்போதே வந்து நல்லா தொப்பக்கட்டையாக நனைச்சிட்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு சரியான மழை சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. கோயில் போக முடியுமான்ற டவுட்லேயே வந்து இருந்தோம். ஆனால் இல்லை, நீ என்னை வந்து பார்த்தே ஆகணும்னு ஆர்டர் போட்டார். அவர் பேர் வந்து ஔஷதீஸ்வரர், ஔஷதீஸ்வரர் அலைஸ் மருந்தீஸ்வரர் அவர் பேர். ஸோ இன்றைக்கி வந்து அவரை தான் பார்க்க போகலான்னு சொல்லிட்டு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்தது, அச்சச்சோ வெத்தலை வாங்க மறந்துட்டோமேன்னு. என்னதான் நான் பூஜை சாமான்லாம் வாங்க போயிட்டு அது இதுன்னு வாங்கினாலும் ஏதாவது ஒன்று மறந்துடுறேன். அது போல் தான் இன்றைக்குமே வந்து வெத்தலை வாங்குறதுக்கு மறந்துட்டேன். பழம் வாங்கினேன், ஆனால் வெத்தலை வாங்க மறந்துட்டேன். அதனால் பரவாயில்ல, நம்ம தோட்டத்திலே இருக்குன்ட்டு ஃப்ரெஷ்ஷான வெத்தலை நல்லா கொழுந்து வெத்தலையாக போயிட்டு நம்ம தோட்டத்துலேருந்தே ஒரு 4 வெத்தலை கிள்ளியாச்சு. 2 வெத்தலை கோயிலுக்கும் 2 வெத்தலை நம்ம பூஜை ரூம்லேயும் வச்சு இன்றைக்கி வந்து பூஜைக்கு வந்து நைவேத்தியமாக என்னால் முடிஞ்சது ரவா கேசரி. ரவா கேசரி தான் இன்றைக்கி வந்து நான் பண்ணியிருந்தேன். நம்ம நிறைய சித்திரான்னங்கள் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு பௌர்ணமியை பார்த்துட்டு கூட்டமாக சாப்பிடுவாங்க. அது ஒரு சிலருக்கு வழக்கம். எனக்கு வந்து அப்படி இல்லை. நம்ம நார்மலாக சமைக்கிறதே யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு கம்மியான குவான்டிட்டி எடுக்கும்போது நம்மளுக்கு அந்த அளவுக்கு சித்திரான்னங்கள் செய்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து இல்லை. அதனால இன்றைக்கி ரவா கேசரி மட்டும் வச்சு எல்லா தெய்வங்களுக்கும் படைச்சிட்டு சிவனுக்கு தென்னாடுடைய சிவனே எந்நாட்டவர்க்கும் இறைவான்னு அவரை வந்து வேண்டிட்டு நம்ம வந்து சந்தோஷமாக இப்போ கிளம்பியாச்சு.
நாங்கள் எல்லாரும் கோயிலுக்கு போகிறோம். பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி இன்னைக்கு. அதனால நாங்கள் எல்லாரும் கோயிலுக்கு போகிறோம். என்னோடய அவுட்ஃபிட் எப்படி இருக்குது? மீஷோவில் வாங்கினது. ஸோ வாங்க, எந்த கோயிலுக்கு எப்படி போகிறோன்னு பார்க்கலாம்.
எங்கே போகிறோம் நம்ம? எங்கே போகிறோம்?
போடல. எப்பா எப்படி உலுக்கிட்டு போகுது டாடிய. உனக்கு அதை ஓட்டவே தெரியல.
இங்க வந்திருக்கேனே.
எப்போ வந்த?
வந்தேன்ல.
எப்போ வந்த?
அப்படியே ரைட் டர்ன் பண்ணணுமா?
இங்க ஒரு சிவனா அப்படியே ரைட் எடுக்கணும்
ரைட்டு மாதிரி கிரிவலம் போகணுமா?
இந்த சைடு. ஆமா, கிரிவலம் கோயில் சுத்தி வர்றது தான்ப்பா கிரிவலம் வர்றது. ஒரே ரோடு, தார் ரோடு. அந்த தார் ரோட புடிச்சிட்டு போனாலே கோயில் வந்துரும். இந்த கோயில் இல்ல, இது சின்ன கோயில்.
மூணாவது சிவனா?
அப்பா இப்பதான் அறுவடை அறுத்துருக்காங்க நெல்லு, வாசனையா இருக்குது.
ஆமா.
கொஞ்சம் நடுவுல காடு மாதிரி வரும், அதுக்கப்புறம் கோயில் வந்துரும்.
இங்க வந்து
இந்த ஊர் பேர் வந்து இப்ப போயிட்டு இருக்க இந்த ஏரியா பேரு பனங்கோட்டூர். இதெல்லாம் இப்போ பிளாட் போட்டுட்டு இருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் போகும்போது இதெல்லாம் பிளாட் இல்ல, இந்த ரோடு மட்டும்தான் இருந்தது, இது காடா இருந்தது. இப்ப பிளாட் போட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்சம் வந்து இந்த மாதிரி முள்ளு இதுவா தான் இருக்கும், அதை தாண்டி போனோம். அதோ அங்க இருக்குல்ல அந்த மலை மேல போனோம். புரியல.
இந்த மூணாவது சிவனா? இல்ல டாடி கேக்குறேன்.
இவ்வளோ கூட்டமா அங்கதான் போயிட்டு இருந்தது.
பாப்பா சண்டே போலாமா உன் ஆஃபீஸ்க்கு? இல்லப்பா.
செம.
இங்கிருந்து மேலே நடந்து போகணுமா?
எங்க பார்த்தாலும். எடுங்க ஸ்கூட்டி கவர்.
அம்மா டாடி ஓகே.
தெரியுதா? சிவன்.
சாமி
என்ன சாமி? ஔஷதீஸ்வரா.
இல்லையே,
ஆமா,
உள்ள போய் பார்க்காம இங்கேயே பார்க்கறாங்க.
இது கொடிமரம். இது இந்த இதுவை சுத்தி தாங்க வர்றாங்க. இது சுத்தி இப்ப வந்துட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல, வந்தா போலாம்.
சரவண போகும்.
ம்.
இந்த கியூ அதுக்கு வெளியே போகவா?
எத்தனை மாசம்?
இந்த கியூ எதுக்குப்பா?
நல்ல வேலை சாப்பாடு வாங்க லைன்ல நிக்கல.
ஓ, இன்னமும் கியூ வந்து போயிட்டு இருக்குது.
8:15 எங்க போகுது? வா போலாம்.
சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இது ஐஸ்கிரீம். இது என்ன பிராண்ட்?
நைட்ல யார் ஐஸ்கிரீம் சாப்பிடுவா?
ஐயோ ஒன்றுமே தெரியல வீடியோவில். அமிர்தாவா பட்டர்ஸ்காட்ச் 40 ருபீஸ். இந்த சாக்லேட் ஒன்று வாங்கின்னு எல்லாரும் கிளம்பிட்டோம்.
கேவலமா இருக்கு.
கியூ இதில் ஸ்டார்ட் ஆகி இவ்வளோ பெரிய கியூ அங்கே வரைக்கும் கியூவில் இருக்குது. ஸோ ஃபைனலாக சாமி கும்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோம். 3 பேர். இதுதான் பௌர்ணமி நிலவு முழுசாக இருக்கா?
முழுசா இருக்குது. நான் தானம்மா போய் ஜிபே பண்ணோம்.
இந்த மழையில ஐஸ்கிரீம் சாப்பிட்ற,
நானா கேட்டேன்.
அப்புறம் யார் வாங்கி கொடுத்தா?
நீதான்.
காமி, அதுக்குள்ள என்ன இருக்கு காமி? என்னடா மெல்ட் ஆகி ஊத்துது காமி. கோயில் போயிட்டு ஜாலியா கிளம்பியாச்சு. இது எந்த ரோடுனா எஸ்பி கோயில் பிரிட்ஜ் மேல போயிட்டு இருக்கோம். ஜாலியோ ஜாலி.
அவ்வளோதான், பௌர்ணமி கிரிவலத்தை நல்லபடி சித்ரா பௌர்ணமி முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.